ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு. எடப்பாடி Palanisamy வந்து வழிக்கு வர மாதிரி வந்து தெரியலை. அவரையே வந்து வெளியில் அனுப்பிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக தலைமையில் வந்து பல கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு பலமான கூட்டணியை வந்து உருவாக்கி அதன் மூலமாக திமுக வீட்டுக்கு அனுப்பி இன்னொரு புறம் வந்து பாஜகவை டபுள் டிஜிட்டில் வந்து எம்எல்ஏக்களை வந்து சட்டமன்றத்தில் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்து டெல்லி பாஜகவினுடைய முக்கியமான ஒரு அசைன்மெண்ட்டாக வந்திருக்கு. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றபடி தான் வந்திருக்கு. ஸோ டெல்லி தலைமை வந்து அவங்களுடைய அவங்க சொன்னதின் பேரில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவில் வந்து பிரச்சனையே உண்டாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. இப்போ வந்து அதிமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்து கிளம்பியிருக்கு. செங்கோட்டையன் வந்து எடப்பாடி Palanisamy அவர்களுக்கு எதிராக வந்து திரும்பியிருக்காரு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து மூத்த அரசியல் தலைவர் தான் வந்து செங்கோட்டையன். இவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலே வந்து இவர் எம்எல்ஏ பதவி வகிச்சிருக்காரு, மாவட்ட செயலாளராக வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி Palanisamy க்கு வந்து ஒரு குரு மாதிரி இவர் தான் வந்து எடப்பாடி Palanisamy வந்து அவர் வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் வந்து தூக்கி விட்டவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலை வந்து ஜெயலலிதாவுக்கும் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு முக்கியமான ஒரு நபராக தான் வந்து இவர் இருந்துட்டு வந்தார். தனிப்பட்ட ரீதியாக வந்து இவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் போன காரணத்தினால ஜெயலலிதா இவர் வந்து கொஞ்சம் ஒதுக்கியே வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே வந்து Sasikala குடும்பத்தினரோட வந்து நெருக்கமான ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பில் தான் வந்து தொடர்ந்து செங்கோட்டையன் வந்து இருந்துட்டு வந்து வராரு. அந்த மாதிரி சூழலில் இவர் வந்து திடீர்னு வந்து எடப்பாடி Palanisamy க்கு எதிராக திரும்பி இருக்கிறத அவ்வளோ எளிமையாக நம்மளால் வந்து கடந்து போக முடியாது. இப்போ இவர் வந்து எடப்பாடிக்கு எதிராக வந்து ஒரு கருத்து தெரிவித்த உடனே அதிமுகலேருந்து ஏற்கனவே வந்து வெளியில் அனுப்பப்பட்ட முன்னாள் எம்பியான கே சி Palanisamy என்ன சொல்கிறாருன்னா, செங்கோட்டையன் வந்து கழக குரல் எழுப்புன உடனே முப்பதுக்கும் மேற்பட்ட அதிமுக எம்எல்ஏக்கள், மூத்த தலைவர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அதிமுகவில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக வட்டாரங்கள் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் சட்டசபை தேர்தல் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து அதிமுகலேருந்து வெளியில் போன எல்லாரையுமே ஒன்றாக இணைச்சி ரெட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து டபுள் டிஜிட்டில் வந்து எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதற்கு வந்து முழுக்க முழுக்க எதிராக இருக்கிறவர் வந்து எடப்பாடி Palanisamy. எடப்பாடி Palanisamy யோட பிடிவாதத்தை எப்படியாச்சும் வந்து அசைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி Palanisamy க்கு வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் வீட்டிலலாம் வந்து ரைடும் வந்து நடத்தி பார்த்தாங்க. ஆனால் அதற்கும் வந்து எடப்பாடி Palanisamy வந்து சம்மதம் தெரிவிக்கலை. தொடர்ந்து பிடிவாதமாக இருக்கார். பாஜக கூட எந்த காலத்துலையும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து செங்கோட்டையனை வச்சு இப்போ வந்து பாஜக வந்து காய் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செங்கோட்டையன் வந்து இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அமைதி காத்தார். இப்போ செங்கோட்டையனை வந்து பெருசாக எடப்பாடி Palanisamy முதல்வர் ஆன பிறகு செங்கோட்டையனை பெருசாக வந்து கண்டுக்கிட்டது கிடையாது, ஒரு ஓரமாக தான் வச்சிருக்காரு. அப்போவே வந்து செங்கோட்டையன் வந்து கழக குரலை வந்து எழுப்பியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த மாதிரி சூழலில் வந்து அவர் வந்து எடப்பாடி Palanisamy க்கு எதிராக திரும்பினார். இவர் வந்து எடப்பாடி Palanisamy க்கு எதிராக திரும்பின உடனேயே TTV Dhinakaran பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். ஸோ இது எல்லாமே வந்து பாஜக ஸ்கெட்சு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து TTV Dhinakaran பாஜக கூட வந்து நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து சடனாக வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னா எடப்பாடி Palanisamy வந்து டோட்டலாக புறக்கணிக்கிறதுக்கான வேலையில தான் இப்போ வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் எடப்பாடி Palanisamy கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்போம். அவர் வந்து அப்படியே ஒத்துக்கலை அப்படின்னா அவரை வந்து வெளியில் அனுப்பிட்டு செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளராக்கி அவர் தலைமையில் ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த அதிமுக தலைமையில் வந்து பல கட்சிகளை வந்து ஒன்றிணைத்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கணும். இதன் மூலமாக வந்து திமுகவையும் வந்து நம்ம வந்து தோற்கடிக்க முடியும், பாஜகவுக்கும் வந்து அதிகமான எம்எல்ஏக்கள் வந்து கிடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டெல்லி தலைமை வந்து புது ஸ்கெட்ச் வந்து போட்டிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி.